வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, நியோமேக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் பொதுமக்கள்கிட்ட இரட்டிப்பு லாபம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை ஏமாத்துறது. ஏமாத்தி பல ஆயிரம் கோடி ரூபாய் சுருட்டி இருக்காங்க இந்த நிறுவனம், நியோமேக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த கேஸ் நடந்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாம் தேதி பதினொன்றாம் மாசம் இந்த நியோமேக்ஸ் இது சம்பந்தப்பட்ட தேனி மாவட்ட கம்பம் திமுக நகர செயலாளர் செல்வகுமார் அப்படிங்கிறவர் உசிலம்பட்டி நீதிமன்றத்தில் சரணடைஞ்சாரு. இவர் நியோமேக்ஸ்ல ஒரு பொறுப்புல இருக்கிறவர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த நியோமேக்ஸ் உடைய தலைமை இயக்குனர் வீரசக்தி அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டாரு. இவர் மக்கள் நீதி மய்யம் கட்சியில பொறுப்புல இருந்தவர். இந்த வீரசக்தி அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருச்சியில மக்கள் நீதி மய்யம் சார்பாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர் அந்த வீரசக்தி அப்படிங்கிறவர். இப்ப என்ன அப்படின்னா, இடி இருக்காங்கல்ல அமலாக்கத்துறை, நியோமேக்ஸ் உடைய அந்த நிறுவனத்துடைய அசையும் அசையா சொத்துக்கள் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு ஆலோசனையில இறங்கியிருக்காரு. என்ன ஆலோசனை தெரியுமா? யமுனா நதியை சீரமைப்பது தொடர்பான ஒரு ஆலோசனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக ஒரு வாக்குறுதியாக பாஜக என்ன தெரியுமா கொடுத்திருந்தாங்க? டெல்லியில யமுனை நதி ரொம்ப கழிவாக வந்து மாறிடுச்சு, அவ்வளவு குப்பை, அதை தூய்மைப்படுத்தணும். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் கவர்மெண்ட் யமுனை நதியை இன்னும் கழிவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவே மாத்திட்டாங்க. அதை தூய்மைப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்துல யமுனை நதியை தூய்மைப்படுத்துவோம் அப்படிங்கிறத ஒரு மிக முக்கியமான வாக்குறுதியாக பாஜக கொடுத்திருந்தாங்க. பாஜக ஜெயிச்சிட்டாங்க தேர்தலில், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இப்போ அதற்கான ஒரு இனிஷியேட்டிவை பாஜக தொடங்கியிருக்காங்க. மோடி அவர்கள் தலைமையில் ஆலோசனை நடந்திருக்கு. இந்த ஆலோசனையில யமுனை நதியை தூய்மைப்படுத்துவது தொடர்பாக எத்தனை கட்டங்களாக தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள முழுவதுமாக யமுனை நதி தூய்மைப்படுத்தப்படும் அப்படின்னு மோடி அறிவிச்சிருக்காரு, மூணு வருஷத்துக்குள்ள. இது ரெண்டாவது டாபிக். இப்ப தமிழகத்தில் இது தொடர்பாக என்ன டிபேட் அப்படின்னா, பாஜக சொல்றாங்க, தமிழக அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல கூவம் நதியை சீரமைக்க இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு, அடையாறு நதியை சீரமைக்க இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யறாங்க. அந்த ஒதுக்கீடு செஞ்ச பணத்துக்கு எவ்வளவு வேலை நடந்திருக்கு, எந்த அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இத்தனைக்கும் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் சென்னை மாநகராட்சி கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு, எவ்வளவு பர்சன்டேஜ் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருக்கு, கூவம் நதியை சீரமைக்கக்கூடிய ப்ராஜெக்ட் எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ வரைக்கும் சென்னை மாநகராட்சி ப்ராப்பரான ரியாக்ஷன் ரிப்ளை கொடுத்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை விலகிட்டாரு. புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப பதவி ஏற்றுக்கிட்டாரு. இப்போ மாரிதாஸ் இருக்காருல்ல, அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது இந்த வாரும் காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க ஏதாவது இந்த கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க, அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி விமர்சனம் பண்றதுக்கு பதிலாக இந்த வார் ரூம் பாய்ஸ் இந்த கூட்டணியை பிரபலப்படுத்த ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம், இந்த கூட்டணிக்காக ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. மாரிதாஸே இந்த வார் ரூம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுலேயே எனக்கு உடன்பாடு கிடையாது. அண்ணாமலையுடைய மிகப்பெரிய ஆதரவாளர்களை வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழைக்கிறாங்க. அண்ணாமலை என்னமோ ஒரு வார் ரூமை வச்சு ஒரு ரூமை பிடிச்சி அதில் ஆட்களை வச்சு இது மாதிரி பதிவு போட சொல்ற மாதிரி இவங்க ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து கட்டமைக்கிறாங்க. அதுவே பொய். இந்த வார் ரூம் பாய்ஸ் அப்படின்னா யார் தெரியுமா? பாஜக ரொம்ப ட்ரோல் மெட்டீரியலாக இருந்த காலகட்டத்தில் என்னைக்காவது பாஜக ஒரு டாப்புக்கு வந்துடாதா, பாஜக நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு திராவிட கட்சிகள் சொன்னாங்க. அந்த பாஜக டபுள் டிஜிட்டுக்கு மேல ஓட் ஷேர் வாங்கிறாதா, ஆ பாஜக காரன் அப்படிங்கிறத பெருமையாக நம்ம சொல்ல மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கு இருந்த பசங்க தான் இந்த வார் ரூம் பாய்ஸ். அப்படி இருந்த பாஜகவை அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அண்ணாமலை மாத்திருக்காரு. அதனால ஆட்டோமேட்டிக்கா அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸா இவங்க மாறுறாங்க, அண்ணாமலையுடைய ரசிகர்களாக, மிகப்பெரிய ரசிகர்களாக மாறுறாங்க. ஸோ அவங்கள வார் ரூம் அப்படிங்கிற ஒரு பேரில் கூப்பிடுறது டெஃபினட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு அழைப்பாக நான் வந்து பார்க்குறேன். உண்மை என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமையவே கூடாது அப்படின்லாம் அண்ணாமலை நினைக்கல. அண்ணாமலை கூட்டணி அமைச்சா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணிக்கு போறதுல தப்பு கிடையாது. ஆனா பாஜகவுடைய வளர்ச்சி சார்ந்து அந்த கூட்டணி இருக்கணும். நான் கொடுக்கக்கூடிய தொகுதியில தான் நீங்க போட்டியிடணும், நான் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ்ல தான் நான் கொடுப்பேன் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. பாஜகவுடைய ஓட் ஷேர் அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படணும், தொகுதிகள் கொடுக்கணும், நான் தான் இந்த கூட்டணிக்கு பவர் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தை அதிமுக மாற்றணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய டிமாண்டா வந்து இருந்துச்சு. நியாயமான டிமாண்டு தானே. பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் தான், மகாராஷ்டிரால பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வாங்கின சிவசேனாவுக்கு கேபினெட்ல ஒன்பது அமைச்சர் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வெறும் ஒன்பது விழுக்காடு வாக்குகள் வாங்கின தேசியவாத காங்கிரசுக்கு அமைச்சரவையில எட்டு மந்திரி பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பாஜக கேட்கறது நியாயம் தானே, கூட்டணி ஆட்சி வேணும், எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கை தானே. அண்ணாமலையுடைய கோரிக்கையை பாருங்க, பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வச்சிருக்காங்க, ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு தக்கவாறு தொகுதிகள் பிரிக்கப்படணும், மினிமம் ஒரு ஐம்பது தொகுதிகளாவது இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்க்கறாங்க. ரெண்டாவது, கூட்டணி ஆட்சி வேணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க, ஆட்சியில பங்கு அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. ரெண்டும் நியாயமான கோரிக்கை தான். இதை விட்டு கொடுத்துடக்கூடாது டெல்லி மேலிடம், தமிழக பாஜகவுடைய தலைமை இதை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஐம்பது பிளஸ் தொகுதி மற்றும் ஆட்சியில பங்கு அப்படிங்கிற இது ரெண்டை முன்னிலைப்படுத்தி தான் அவங்களுடைய பேச்சுகள் இருக்கணும், நெகோசியேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லக்கூடியவங்க பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தான். பாஜகவுடைய ஆதரவாளர்கள் equal to war room boys இவங்க சொல்ற மாதிரி வச்சுக்கலாம். பாஜகவுடைய நலனை சிந்தித்து தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. ஸோ அவங்கள வந்து வார் ரூம் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி அவங்க ஏதோ ஒரு எதிரிகள் மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றது வந்து டெஃபினட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு பார்வையாக பார்க்குறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.